மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில வந்து குண்டு வெடிச்சு நேற்று செத்து போயிட்டாங்க. அவங்க வந்து இந்த குண்டு வெடித்ததுக்கு காரணமானவங்க அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாருமே டாக்டருக்கு படிச்சவனுங்க எல்லாம் இருக்கானுங்க. ஆனா பூரா பேர் தீவிரவாதியா இருக்கானுங்க. எப்படி டாக்டருக்கு படிச்சு அது இந்தியாவிலேயே டாக்டரா இருந்துன்னு இவனுக்கு பூரா தீவிரவாதியா எப்படி உருவெடுத்தானுங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இவனுங்களுக்கு எங்க இருந்து ஃபண்ட் வருது, இவனுங்க எப்படி தீவிரவாதி ஆனானுங்க, இவனுங்க எத்தனை வருஷமா இங்க இந்தியாவில் இருக்கிறானுங்கன்னு தெரியல. இல்ல இவனுங்களுக்கு காசு கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்டானுங்களா இவனுங்க பூரா, என்ன மோட்டிவேஷன்ல இவங்க பூரா அங்க இருந்துட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துருக்காங்கன்னு இது வரைக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. இதனுடைய புலன் விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இனி வருங்காலங்களில் இது வந்து நேற்று முந்தா நாள் வந்து நேற்று காலையில நியூஸ்ல பார்த்தேன், காஷ்மீர்ல பிடிக்கல, இங்க வந்து நைட்டு வந்து சாயந்தரம் 6 மணிக்கு கொண்டு பிடிக்குது.
3000 கிலோ.
இப்ப இதுக்கு இதுக்கு எதுவும் தொடர்பா? இந்த ஃபுல் நெட்வொர்க்கு எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. என்ஐஏ அரெஸ்ட் பண்ணுது தமிழகம் ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா என்ஐஏ வந்து முஸ்லிம்ஸ் வீட்டுக்குள்ள வந்து அரெஸ்ட் பண்ணு சொல்லிட்டு நம்மளாம் வந்து கொதித்தெழுந்தோம், புரியுதுங்களா? ஆனா இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இவங்க எவ்வளவு நாளா இந்தியாவுல இந்த மாதிரி வேலை பாக்குறாங்க, இவங்க இந்தியாவுல இருந்துன்னு இந்தியாவுக்கு துரோகம் செய்யும் பட்சத்தில் இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இந்த நெட்வொர்க் இன்னும் எவ்வளவு பெருசா இருக்கு யாருக்குமே இது தெரியல. விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. வருங்காலங்களில் இந்த இப்ப குண்டு வச்சது பிடிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த தீவிரவாத அமைப்பு எந்த வகையிலும் மக்களை கொல்வதுதான் இவங்களோட மோட்டிவேஷனா இருக்கு. மக்களை கொல்வதில் இவங்க குறிக்கோளா இருக்காங்க. எங்கேயாச்சும் குண்டு வெடிக்கணும், இந்தியா வளரக்கூடாது, இந்தியாவின் வளர்ச்சி வந்து இந்த தீவிரவாதி நாய்ங்களுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னா, அங்கிட்டு ஒரு பக்கம் பாகிஸ்தானுக்கு இது ஆபரேஷன் சிந்தூர்ல ஒரு அடி அடிச்சுட்டு வந்தாச்சு. இங்கிட்டு இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்ல குண்டு வச்சு 30-40 இஸ்லாமாபாத்ல செத்து போயிட்டாங்க. இதுக்கு அதுக்கும் தொடர்பு இருக்கா அப்படி கூட யோசிக்க முடியாதான் இருக்கு. நம்ம இந்தியாவில் பெரிய பெரிய டாக்டர்ஸ், ஒரு 35 வயசுல உள்ள டாக்டர்ஸ்லாம் இந்த மாதிரி ஒரு நாச வேலையில ஈடுபடுறாங்கன்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னவா இருக்கும்? சப்போஸ் இவங்க மட்டும்தான் இருக்காங்களா, இவங்கள மாதிரி இந்தியா ஃபுல்லா எவ்வளவு பேர் இருக்காங்க, இவங்களால என்ன பாதிப்பு மக்களுக்கு வரும், யார் யார் இருக்கா, என் பக்கத்து வீட்டுல இருக்கானா, உன் பக்கத்து வீட்டுல இருக்கானா, எங்க இருக்கானுங்க இவங்க, எப்படி இவங்களுக்கு ஃபண்ட் வருது, என்னதான் நடக்குதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. என்னதான் புலன் விசாரணை வச்சாலும் என்னதான் வச்சாலும் நம்ம மத்திய சர்க்காரை குறை சொன்னாலும் தமிழக அரசை குறை சொன்னாலும் யாரையும் குறை சொல்லி இவனுக்கு இப்போ பல வருஷமா இந்த வேலையில ஈடுபட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி இப்ப வந்து இந்த மாட்டிக்கிட்டதுனால நேற்று வந்து வெடிக்க வச்சிருக்காங்க. என்னுடைய சுய கருத்து.
இவனுக்கு இனி பாய்சனை கூட எதுலயாச்சும் ஒண்ணுல ஊத்தி விட்டுட்டு மொத்தமா சாங்குறான்னு கூட சொல்லுவானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு மோட்டிவேஷன் மக்களை கொல்றதான். எதுலயாச்சும் ஒரு தண்ணிலையோ எதுலயாச்சும் ஒரு பாய்சன்லையோ எதுலயாச்சும் ஒண்ணு கலந்து விட்டுட்டு மொத்தமா ஒரு 1000 பேர் 2000 பேர் செத்தான். இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க இவங்கெல்லாம் சரியான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். இந்தியாவில் தூக்கு தண்டனை பழையபடிக்கு வர வேண்டும். தூக்கு தண்டனை வரும் பட்சத்தில் தான் உடனே இவனுங்களை தூக்குல போடணும். அப்பதான் இவனுங்களுக்கு இனி வர்றவனுங்களுக்கு பயம் வரும். ஏன்னா அவனுக்கு பூரா தற்கொலைப்படை தீவிரவாதிங்க தான். அதனால அவனுங்களுக்கு உயிருக்கு பயம் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களை கூடிய சீக்கிரம் கண்டுபிடித்து இவர்களை அழிப்பது இந்தியாவுடைய வேலையாக இனி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே ரொம்ப, ஏன்னா ஃபுல் டார்கெட் இந்தியா மேல தான். பெரிய நாடு, மக்கள் தொகை கொண்ட நாடு, வளர்ந்து கொண்டு வர நாடு. இது நாடு வளர்ந்து விட்டால் உலகத்திலேயே அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் டஃப் கொடுத்து அதை காட்டி வளரும் நாடாக வந்தாலும் வரலாம் அடுத்த 100 வருஷத்தில். அப்படி இருக்கையில் இவர்களுக்கு அது வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஜெய்ஷ் முகமது பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு இந்த மாதிரி வேலையை பார்க்கறாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஜெய்ஷ் முகமது பாகிஸ்தான்ல தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாகிஸ்தானுக்கு அமெரிக்காக்காரன் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து உலகத்துல என்னதான் பார்த்து கொண்டிருக்காங்க இந்த மக்கள்னு தெரியல, இந்த தலைவர்கள்னு தெரியல. ஒரு தீவிரவாதத்தை அழிப்பதாகத்தான் அனைத்து தலைவர்களும் உறுதியேற்க வேண்டும். மக்கள் மனிதனை மனிதன் கொல்வான், சண்டை போட்டு சாகுறான், குத்தி சாகுறான், ஒருத்தனுக்கு கொடுத்து அடிச்சு மல்லுகிறான், அது வேற. நாட்டை சூறையாட நினைப்பவனை சரியான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் எங்கே இருந்தாலும் வேற இருக்க வேண்டும். இந்த டாக்டர்ஸ் எல்லாம் இன்னும் எத்தனை ஊர்கள்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்கானுங்களோ தெரியல. நன்றி, வணக்கம்.